இப்போ எங்கே கிளம்பி நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வயலுக்கு போகிறோங்க. வயலில் வேலை நடக்குது, அதனால் பார்க்குறதுக்காக வயலுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். வாங்க எல்லோரும் போயிட்டு வருவோம். இந்த பக்கம் வாங்க. இப்போ வயலுக்கு வந்துட்டோங்க. இந்த வயலுக்கிட்ட வந்தாச்சு. வாங்க, இப்போ வயலில் பயிரெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. நடந்து வயலுக்கு வந்தாச்சு. இந்த பாருங்கள், பயிரெல்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு பாருங்க. இதான் பயிர். இப்போ வந்து களை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நடவாளுங்கெல்லாம் களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பார்லே போடுறாமா, பார்லே போடு.
எப்படி தெரியும்?
லாங்கில் எடு எடுன்னு தான் பாப்பான்னு சொல்லிட்டு விட்டுட்டு. வேறு என்ன சொல்லணும்?
அப்படியே ஸ்டாப்.
இந்த வயலை சுற்றி பாருங்கள், மரம்லாம் தென்னை மரம், மாமரம் எல்லாமே நிறையா, எல்லா மரமுமே இருக்கும். புளிய மரம் எல்லாமே இருக்குது. இங்கே நல்லா இங்கே வந்தோம்னாவே நல்லா கூலிங்கான ஒரு காற்று வரும். அதுவே ரொம்ப ஜாலியாக இருக்கும். வெயிலே தெரியாதுங்க எங்கள் வயலுக்கெல்லாம் வந்தோம்னா, அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்கும். ஏன்னா நாலு பக்கமும் மரமட்டை, தண்ணி இதெல்லாம் இருக்கிறதுனால நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ வயலுக்கு வந்துட்டு எல்லாம் களை எடுத்து முடிஞ்சிட்டு, அதனால் களை வேலை முடிஞ்சிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.